ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தெனாலிராமன் கதை தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? தெனாலிராமன் ஒரு ஏழை அந்தன குடும்பத்தில் பிறந்தாரு. இளமையிலேயே தன் தந்தையை இழந்ததால அவனும் அவனுடைய அம்மாவும் தெனாலி என்ற சிற்றூரில் தன் தாய்மாமனுடன் வாழ்ந்து வந்தாங்க. தெனாலிராமனுக்கு படிப்புனாலே ரொம்ப கசப்பா இருந்துச்சு. ஆனா ரொம்ப புத்திசாலியாகவும் நகைச்சுவை மிகுந்தவராகவும் இருந்தாரு. அவங்க அப்பா இறந்துட்டனால குடும்பத்தோட சுமை முழுக்கும் தெனாலி மேல விழுந்துருச்சு. ஒரு முனிவருக்கு தெனாலி மேல ரொம்ப இரக்கம் வந்துருச்சு. அதனால அவரு தெனாலிக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தாரு. அந்த மந்திரத்தை பக்தியோட ஜெபித்தா காளியோ முன்னாடி காட்சி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருப்பாரு. தெனாலியும் கோவிலுக்கு போய் கண்களை மூடி முனிவர் சொன்ன மந்திரத்தை இரவும் பகலுமா ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாரு. என்ன ஆச்சரியம், காளியும் தெனாலி முன்னாடி தோன்றிடுவாங்க. உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்பாங்க. தெனாலியும் கைகளை கூப்பி காளிய வணங்கி, தாயே, என் வறுமை அகலும் வழியும் எனக்கு நல்லறிவும் தரணும் அப்படின்னு கேட்பாரு. உடனே காளி சொல்லுவாங்க, உனக்கு ரொம்பவும் தான் பேராசை, கல்வியும் வேணும் செல்வமும் வேணுமா? ஆமா தாயேன்னு தெனாலி பதில் சொல்லுவாரு. புகழடைய கல்வி வேணும், வறுமை நீங்குவதற்கு பொருள் வேணும்னு சொல்லுவாரு. இரண்டையும் தருமாறு கேட்பாரு. பிறகு காளி இரண்டு கிண்ணங்களில் பால் கொண்டு வருவாங்க. இந்த பால் ரொம்ப விசேஷமானது, ஆனா ஒரே ஒரு கிண்ணத்துல இருக்க பாலை மட்டும்தான் நீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உனக்கு மிகவும் எது தேவையோ அந்த பாலை மட்டும் குடின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு தெனாலி, தாயே நான் இரண்டையும் தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. இரண்டுமே ரொம்ப முக்கியம்தான், எதை எடுக்கிறதுன்னு யோசிப்பாரு. பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு சட்டுன்னு இடது கையில இருக்கிற பாலை வலது கையில உள்ள பாத்திரத்துல கொட்டி இரண்டையும் ஒன்னாக்கி குடிச்சிருவாரு. காளி தேவி அப்படியே திகைத்து போய் நிப்பாங்க. நான் உன்ன ஒரு கிணத்துல உள்ள பாலை தானே குடிக்க சொன்னேன் அப்படின்னு கேட்பாங்க. நானும் ஒரு கிண்ணத்துல உள்ள பாலை தானே குடிச்சேன் அப்படின்னு தெனாலி சொல்லுவாரு. இரண்டையும் ஒன்னா கலக்க கூடாதுன்னு நீங்க சொல்லவே இல்லையே தாயேன்னு சொல்லுவாரு. உடனே காளி அகமகிழ்ந்து ராமனுக்கு வரம் கொடுத்துருவாங்க. ஆமா, நீ வெறும் புலவனாக மட்டுமல்ல விகடகவியாகவும் திகழ்வாய்ன்னு சொல்லிடுவாங்க. ராமன் காளி கொடுத்த வரத்துல பூரிச்சு போய் நிப்பாரு. இந்த ஸ்டோரியோட மாரல், காளி கொடுத்தது ஒரே ஒரு ஆப்ஷன் தான். ஆனா காளிய மகிழ்விச்சு தன்னோட திறமையாலும் நகைச்சுவை உணர்வுனாலையும் எப்படி விரும்பியதை தெனாலி அடைந்தார்னு பாத்தீங்களா? புத்தி உள்ளவங்க எங்க போனாலும் தன்னோட திறமையினால தனக்கு சாதகமா எல்லாத்தையும் மாத்திக்க முடியுன்றதுக்கு இதை விட வேறு எக்ஸாம்பிள் தேவையா? ஹாய் குட்டீஸ், stay tuned with G Boomba.